ಮಾರ <laughs> সরাকা হ্যাঁ অনেকই কাটবে ই আপ্পু সরোড়া মারব তেনায়া আবা জলপাক বাকা রাখবা না মগনা பர்ட்டிலலா அப்ப டாலு உருள gehtana பா மகானா சாலிபடா ஐந்து பாடா சாலின பாடா நம்ம மம்மா ராகவே வர வர பா ஓகே ஏய் இந்த சரவ எங்க போடுறீ ஏய் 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 சறவு நீ யாரோ நானா

नमस्कार मला पारं मिला